Hello friends, welcome to Shivani Hari Vlogz. வாங்க பார்க்கக்குள்ளே போகல. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கடலை மிட்டாய் தாங்க. அதுக்கு வேர்க்கடலையை வறுத்து ஆற வச்சாச்சு. இதுக்கு ஒரு 200 கிராம் வெல்லம் எடுத்து அதை நல்லா பாகு காய்க்கிறதுக்கு நல்லா குட்டி குட்டியாக பொடிச்சு அதுக்கு வந்து ஒரு கப் தண்ணி ஊற்றி நல்லா பாகு காய்க்க வச்சுட்டேங்க. இது நல்லா சுத்தமான வெல்லம்னால நான் ஃபில்டர் பண்ணல. நீங்கள் வேணால் ஃபில்டர் பண்ணிவிட்டு திரும்ப அதை பாகு காய்க்க வைங்க. இப்போ அந்த வேர்க்கடலை வந்து ஒரு பக்கம் ஆறுனதுக்கப்புறம் அது ஃபுல்லாமே தொலியை நம்ம ஃபுல்லாக எடுத்துடணும். தொலியெல்லாம் எடுத்துகிட்டு அது ஒரு பக்கமாக வச்சுருங்க. இப்போ வந்து இந்த பாகு வந்து நல்ல ஒரு தண்ணியில் போட்டு பார்க்கும்போது நல்ல உருட்டுற அளவுக்கு ஜவ் மாதிரி வரணும். அந்த அளவுக்கு பாகு பதம் இருக்கணும். அதுதான் வந்து கரெக்டான பக்குவம். இப்போ அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் வந்து ஊற்றணும். இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவராகவும் இருக்கும், அதுக்காண்டி தான். இப்போ அந்த பாகு பார்க்கலாம். இப்போ நம்ம தண்ணியில் ஊற்றி பார்த்திங்கன்னா இது எப்படி நம்ம எடுத்து உருட்டும் போது எப்படி இந்த அல்வா வந்து எப்படி நல்லா உருட்டி வரும் அந்த மாதிரி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் இது பதம் வந்து கரெக்டு. இது பாருங்கள், நல்லா வந்து உருட்டிட்டு இது அப்படி போடும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் சவுண்டு கேட்கணும், அந்த அளவுக்கு இருக்கணும். இப்படி உடச்சா சவுண்டு வருதா இந்த மாதிரி. இது இலகுவாக இருக்கணும், நல்லா நல்லா போட்டால் சவுண்டு கேட்கணும், அந்த மாதிரி இருக்கணும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலையே இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. இது கூட உங்களுக்கு தேவைன்னா வந்து ஏலச்சுக்கு பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம், அது நம்ம சாய்ஸ் தான். இப்போ இதை வந்து ஷேப் கொடுக்குறதுக்காண்டி ஒரு கண்ணாடி பவுலில் மாற்றி ஒன்று போல் நல்லா அமுக்கி விட்டாச்சு. இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி ஆறுனதுக்கப்புறம் நல்லா கட் பண்ணிங்கன்னா சூப்பராக கடலை மிட்டாய் ரெடி ஆயிருங்க. நான் இதை அப்படி ஒரு ஏர் டைட்டர் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா நல்லா சூப்பரான சுவையான கடலை மிட்டாய் ரெடி ஆயிருங்க. நல்லா எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாது, கிறிஸ்பியாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இதை நாங்களும் பாப்பாவுக்கு அப்படியே ஒரு பாக்ஸில் போட்டு கொடுத்தோம். பாப்பாவும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அவளுக்கு அவ்வளோ ஹாப்பி, நல்லா இருக்குன்னு சொன்னால் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.